Mercury புதன் கிரகம் நம்ம சூரிய மண்டலத்தில் இருக்கிற எட்டு கோள்கள்லையும் அளவுல ரொம்ப சின்ன கோள் அப்படின்னா அது புதன் தான். நம்ம நிலவை விடவும் அளவுல கொஞ்சம் தான் பெருசு. அதே மாதிரி சூரியனுக்கு பக்கத்துல இருக்கிற கோளும் இதுதான். சூரியன்ல இருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு மில்லியன் கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த புதன் கிரகம் தன்னைத்தானே ஒரு தடவை சுத்தி வர்றதுக்கு ஐம்பத்தொம்போது நாட்களும் ஒரு தடவை சூரியனை சுத்தி வர்றதுக்கு எண்பத்தெட்டு நாட்களும் ஆகும். சூரியனுக்கு பக்கத்துல இருக்கிறனால மற்ற எல்லா கோள்களை விடவும் இதுதான் அதிக வெப்பமான கோள்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்படி கிடையாது. சூரிய மண்டலத்தில் இருக்கிற கோள்கள்லேயே அதிக வெப்பமான கோள்னா அது வெள்ளி தான். அது மட்டும் இல்லாம இந்த புதன் கிரகத்துல பகல்ல அதோடைய வெப்பநிலை வந்து கிட்டத்தட்ட நானூத்தி முப்பது டிகிரி செல்சியஸ் ஆகும். இரவுல அதோடைய வெப்பநிலை வந்து மைனஸ் நூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ் ஆகும் கூட இருக்கும். மற்ற எல்லா கிரகங்களை விடவும் சூரியனுக்கு பக்கத்துல இருந்தும் கூட எதனால இது அதிக வெப்பமான கோளும் கிடையாது, அதே நேரத்துல மைனஸ்லயும் இதோட வெப்பநிலை போகுதுன்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு காரணம் என்னன்னா, புதன் கிரகத்தை பொறுத்தவரை சூரியன்ல இருந்து வர்ற வெப்பத்தை தக்க வச்சுக்கிற அளவுக்கு அதோடைய வளிமண்டலம் வந்து அடர்த்தியானது கிடையாது. ரொம்பவே மெல்லிசான வளிமண்டலம் தான் இது. இதை எக்ஸாஸ்பியர்னு சொல்லுவாங்க. இதுல இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி நாசாவோட மெசஞ்சர் விண்கலம் வந்து புதன் கிரகத்தோட துருவ பகுதியில உறைஞ்ச நிலையில தண்ணீர் இருக்கிறதையும் கண்டுபிடிச்சது. சூரியனுக்கு இவ்வளவு பக்கத்துல இருந்தும் இது எப்படி சாத்தியமாகும்? இதுக்கு காரணம் என்னன்னா, புதன் கிரகம் வந்து தன்னோட அச்சிலிருந்து ஒரு குறிப்பிட்ட டிகிரி சாஞ்சு சுழல்றனால அதோடைய துருவங்களோட சில பகுதிகள் வந்து சூரிய ஒளியே படாம இருக்கிறனால தான். பல லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி வால் நட்சத்திரமோ இல்ல விண்கல்லோ புதன் கிரகத்தோட மோதி அது மூலமா கூட இந்த ஐஸ்லாம் வந்திருக்கலாம்னு சொல்றாங்க. பூமி உட்பட மற்ற கிரகங்களுக்கு குறைஞ்சது ஒரு நிலவோ இல்ல ஒண்ணுக்கு மேற்பட்ட நிலவுகளோ இருக்கு. ஆனா நிலவுகளே இல்லாத கோள்கள்னா அது வெள்ளியும் புதனும் மட்டும்தான். சரி, புதன் கிரகத்தை பத்தின ஒரு சில தகவல்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். இனி அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் மற்ற கோள்கள் சம்பந்தமாகவும் பேசலாம். கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோல வேற ஒரு தகவலோடு சந்திப்போம். நன்றி.